வணக்கம். இன்னைக்கு வந்து யாரை பற்றி பேச போகிறேன்னா தலைவர் பற்றி தான் பேச போகிறேன். தலைவர் பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னா, இன்றைக்கி ஒரு போஸ்ட் பார்த்தேன். நம்ம மஞ்சு வாரியர் அவர்கள் வந்து அவங்க வேட்டையன் படத்தில் வந்து என்ன கேரக்டர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதை பார்த்தோன்னே சரி நம்மளும் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச வந்து விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் வந்து நம்ம தலைவருக்காக ஒரு போஸ்ட் போடணும் இல்லையா, வேட்டையனுக்காக ஒரு போஸ்ட் போடணும் இல்லையா, அதுக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ. ஸோ அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நானும் அந்த ஃபோட்டோலாம் இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுதான். அது அமிதாப் அவர்களும் நம்மளுடைய தலைவரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ. இது வந்து என்ன சொல்கிறது, சினிமா உலகத்தை பொறுத்தளவில் வந்துட்டு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அது என்ன சொல்கிறது, வரலாற்று சிறப்பு மிக்க ஃபோட்டோம்பாங்களே, அதே மாதிரி ஃபில்ம் இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவில் இது வந்து அப்படி சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய உயரத்தை வந்து எட்டியவர்கள். ரெண்டு பேருக்கும் பெரிய பேக்ரவுண்டெல்லாம் கிடையாது, இருந்தால் கூட வந்து மிகப்பெரிய உயரத்தை எட்டியவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தலைவருடைய ஒரு ஃபேவரட் ஆக்டர் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அமிதாப் பச்சன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு நம்ம தலைவருக்கு பிடித்த ஒரு நடிகர் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிக்கும் இல்லையா. ஸோ இதை பார்க்கும்போதே வந்து நம்மளுக்கு தெரியுது, நல்ல என்ன சொல்கிறது, ஒரு லுக்காக இருக்கு இல்லையா அந்த படத்தை பார்க்குறதுக்கே. ஸோ தலைவர் இருந்தாலே அந்த படம் பார்க்கறதுக்கு லுக்காக தான் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு ஆச்சரியமும் இல்லை. ரெண்டாவது வந்து இது நம்மளுடைய வேட்டையன் படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு போஸ்டர் மாதிரி இது பண்ணியிருக்காங்க. நம்ம தலைவர் அமிதாப் அவர்கள், ஃபகத் ஃபாசில் அவர்கள், ராணா அவர்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன நடிகைகள்லாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. இதில் வந்து மஞ்சு வாரியர் மட்டும் வந்து நேற்று வந்து அவங்க என்ன கேரக்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதாவது தலைவருக்கு ஒய்ஃபாக அவங்க வந்து நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் அப்படிங்கிறத வந்து நேற்று வந்து அவங்க ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்வீட் வந்து இதான் அந்த ட்வீட்டு. அதாவது அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இது வந்து தலைவரோட படமாகவும் இருக்கும், ஜெய்பீம் எடுத்த அந்த டைரக்டர் அப்படிங்கிறத அவங்களுடைய படமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக ஒரு ட்வீட் வந்து போட்டு விட்டுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று இன்னைக்கு வந்து சோசியல் வெப்சைட்டில் வந்து போயிட்டுருக்கக்கூடிய நியூஸ் வந்து இதாக தான் இருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம வேட்டையன் படத்துடைய போஸ்டர் தலைவர் ஒன் செவன்ட்டி. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எல்லோரும் பார்த்துருப்போம். இதில் வந்து ஒரு சின்ன நியூஸ் வந்து இன்றைக்கி வந்தது. அதாவது வேட்டையன் படம் வந்து ஏற்கனவே வந்து அக்டோபர் டென் வந்து ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ இது வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணுறேன்னு இன்றைக்கி ஒரு நியூஸ் நான் வந்து பார்த்தேன். அதுதான் இது. அது எந்த அளவுக்கு இது உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், என்றைக்கு வந்து ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது வந்து என்ன சொல்கிறது, எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அலப்பறைய கலப்பறோம் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து அக்டோபரில் தான் எப்படி வேட்டையன் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அக்டோபரில் வேட்டையனை கொண்டாடுறோம், டிசம்பரில் வேட்டைய ராஜாவை கொண்டாடுறோம் அப்படின்னு ரெண்டு மாதமாக கொண்டாட்டம் தாயா எங்களுக்கு அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம வேட்டையன் ரிலீஸையும் கொண்டாடலாம், அதுக்கு அடுத்த மாதம் தலைவருடைய பிறந்த நாளையும் கொண்டாடலாம். அதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் ஒரு லெஜெண்டோட பர்த்டே இருக்குது. உங்கள் யாருக்குன்னா வந்துட்டு அவங்க யார் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. செப்டம்பர் மாதம் பிறந்த அந்த லெஜெண்ட் யார் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க, ஓகேவா? அண்ட் நம்ம வந்து ரெண்டு மாதமாக நல்லா அலப்பறையை கிளப்புவோம், நல்லா கொண்டாடுவோம். என்னதான் ஹேட்டர்ஸ் வந்து அவங்க பேடான கமெண்ட்ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸோ போட்டுகிட்டே இருந்தால் கூட நம்ம கொண்டாடுறத விடுறது இல்லை. ஏன்னா வந்து ஒரு ஒரு படத்துலையும் நான் வந்து பார்த்துட்ருக்கேன், ஒரு ஒரு படத்துலையும் தலைவர் படம் ரிலீஸ் ஆகும்போது அது வந்து பெரிய ஒரு விழா மாதிரி வந்து கொண்டாடுறவங்க அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. கொண்டாடுவோமே தலைவரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்மளுடைய ஜோதியில் ஐக்கியமாகிட்டே இருக்காங்க. அதை வந்து ஒரு ஒரு படத்துலையும் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். இந்த வேட்டையன் படத்துலையும் நான் அதை வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய சன் டிவியில் நம்ம தலைவருடைய ரொம்ப ஃபேவரட் படம், எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படம் போடுறாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை மறக்காமல் அந்த படத்தை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. இதில் வந்து என்ன அப்படின்னா, தலைவர் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து எல்லாரும் வந்து கேள்வி கேட்குறாங்க. அது என்ன தலைவர் நிரந்தரம், தலைவர் நிரந்தரம், இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஏன் வந்து தலைவர் நிரந்தரம் அப்படின்னு சொல்கிறோம்னா, இவர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த அளவுக்கு ஒரு சாதனை வந்து இன்னொரு மனுஷனால் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியக்குறிதான். ஏன்னா வந்துட்டு ஒரு மனுஷங்கிட்ட இருக்கிற அந்த கேரக்டர், அந்த அந்த என்ன சொல்கிறது பழக்க வழக்கங்கள், அந்த கான்டெக்ட்ஸ், இதெல்லாம் வந்து இன்னொரு இன்னொருத்தருக்கும் இதே மாதிரி அமையுமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். ஏன்னா தலைவரோட பெரிய நடிகர்கள் இங்கேயும் இருந்திருக்காங்க, தலைவருடைய பெரிய நடிகர்கள் இன்னும் இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் இவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்கா, இவ்வளோ வந்து எல்லாரும் மதிக்கிறாங்களா, எல்லாருக்கிட்டையும் வந்து இவரால் ஈஸியாக அவங்களால பேச முடியுமா அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம இது ஒரு சின்ன ஒரு மூவிலேருந்து ஆரம்பித்து ஒரு வில்லன் ஆகணும் அப்படின்ற ஆசையில தான் அவர் வந்து சி சினி ஃபீல்டுக்கே வந்தார். அது எப்படி வந்து ஹீரோவாக வந்து ட்விஸ்ட் ஆச்சு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ ஹீரோவாக வந்து மாறினார். ஹீரோவாக மாறி அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருந்தது. அதுதான் வந்து இங்கே வந்து ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து தனித்துவமாக பார்க்கப்படக்கூடிய ஒவ்வொரு நடிகர்களையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல், ஒரு பேசுகிறத இதாக இருக்கட்டும், ஸ்லாங்காக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், இல்லை வேறு எந்த விஷயமா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை உருவாக்கிக்கிட்டவங்க தான் வந்து ரொம்ப நாளாக வந்து நிலச்சி நிற்க முடியும். அந்த வகையில் வந்துட்டு நாற்பது வருஷம் தாண்டி இவர் நிலச்சி நிற்கிறாருன்னா இப்போ வர நடிகர்கள் எல்லாருமே வந்து இவரோட சாயல் இல்லாமல் வர முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியக்குறியாக தான் இருக்குது. கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆடிஷன் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது பேருக்கு மேலே, ஏன் நூறு பேரும் கூட வந்துட்டு தலைவரை ஃபாலோ பண்ணி தான் ஃபாஸ்ட்டாக நடந்து வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இவருடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து அடுத்த தலைமுறையினருக்கு அதிகமாகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த நடிகர்களுடைய தாக்கமும் இருந்தது, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. அதனால தான் வந்துட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம், தலைவர் நிரந்தரம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னுமே வரக்கூடிய எல்லா ஆக்டர்ஸுமே நம்மளுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில் இவருடைய சாயலே இல்லைப்பா, இவர்கிட்ட இவர் வந்து இவர் மாதிரி எதுவுமே பண்ணலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு நடிகர்கள் வருவாங்களா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதனால தான் வந்துட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம், தலைவர் நிரந்தரம் அப்படின்னு வந்து நாங்கள் சொல்கிறோம். அண்ட் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எனக்கு வந்து ஒரு வீடியோ பத்தாது, தலைவரை பற்றி பேசுனா எனக்கு ஒரு வீடியோ பத்தாது. அந்த மாதிரி நான் வந்து டைமிங் பார்த்துட்டே இருப்பேன். ஐயோ இவ்வளோ நேரம் பேசிட்டோமா, இவ்வளோ நேரம் பேசிட்டோம், போன வீடியோலாம் பேசும்போது அப்படியே பார்த்தேன், ஐயோ இவ்வளோ நேரம் பேசிட்டோமா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணேன். அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு வீடியோக்குள்ளே கவர் பண்ண முடியாது. அதுதான் வந்துட்டு தலைவர் அப்படிங்கிறது. தலைவர்கிட்ட உங்களுக்கு என்னென்ன விஷயம் பிடிக்கும், தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிறது நீங்கள் எதனால் வந்துட்டு சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்குண்டான காரணத்தை தலைவருடைய ரசிகர்கள் மட்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. எனக்கும் நிறைய விஷயம் இருக்குது. நான் வந்து அடுத்த வீடியோவில் இந்த தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? ஏன்னா இந்த வீடியோ வந்து வேட்டையன் அப்படி அவங்களுக்காக வந்து ஒதுக்கி வச்சாச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிறதுக்கு அடுத்த வீடியோ வந்து நம்ம கன்டினியூ பண்ணலாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் நல்லா இருந்ததுன்னா அதையும் வந்துட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வித் your name நான் வந்து வாசித்து காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.